அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
அறம், இல்லறம், துறவரம்னு சொல்கிறாங்க மூணுமே. அது மூணுத்துக்கும் கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
எப்ப?
அறம், இல்லறம், துறவரம்.
இல்லறத்திலேயே இருந்துக்கின்னு தர்மம் பண்ணுறது அறம். இல்லறத்திலேயே இந்த தர்மமும் பண்ணாத துறவரத்துக்கும் கடவுள் வழிபாட்டிலையும் போகாது இல்லறம். இல்லறத்தை விட்டுட்டு வானா கடவுள் போகணுன்றது துறவரம். உனக்கு எந்த வாரம் வேணுமோ அதை எடுத்துக்கோ. சொல்லு.
இந்த பொய் உண்மைன்னு பார்க்குறது எல்லாமே பொய்ன்னு சொல்லும் போது அது பொய் எதுங்கிறது.
உங்கள் அம்மா இருக்கிறாங்களா?
இப்போ இல்லை, இப்போ இல்லை இருந்தாங்க, இப்போ இல்லை.
எல்லாருக்கும் அம்மா இருந்திருப்பாங்க. இப்போ இருக்கிறாங்களான்னு தான் கேட்டேன்.
ஆமாம், இல்லைங்க ஐயா.
அப்போ எங்கே போனாங்க?
அவங்க உடலை விட்டு பொய் ஆயிடுச்சு.
பொய்யாயிட்டாங்க. அப்போ நிஜம் இல்லை.
ஆமாம்.
நம்ம எல்லாரும் தோற்றமும் பொய் தான், நிஜம் இல்லை. தோற்றமற்ற பொருளெல்லாம் நிஜம், ஆனால் அதை நம்மளால் பார்க்க முடியல. நமக்குள்ள ஒரு உயிர் இருக்குது, அதை நம்ம பார்க்க முடியல, அது அழியா பொருள். ஆனால் தோற்றமுள்ள இந்த உருவம் தான் நிஜம்னு நினச்சி அழிஞ்சுன்னு, இது பொய் பொருள். அதனால நிஜம் பொய் ரெண்டும் உலகம் சேர்ந்து இரவு பகல்கிற மாதிரி இன்ப துன்பங்கிற மாதிரி பொய்யும் மெய்யும் கலந்ததான் உலகம்.
அப்போ உண்மையை உணர்ந்தவங்க இந்த உடலை வந்து உடல் சுகத்தை அவங்க அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் வாழ்ந்துட்டேன். சித்தருங்கெல்லாம் உண்மையை உணர்ந்ததுனால இந்த உடல் இன்பத்தை.
சித்தரை பற்றி நம்ம பேசுறதுக்கு நமக்கு தகுதி கிடையாது. முதல்ல
அது சரிங்க.
சித்தர் சித்தருன்னுட்டு பேசுகிற தகுதி ஒரு தூசு கூட நமக்கு தகுதி கிடையாது. ஏன்னா அவன் வந்து வீடு வாசல் சொத்து பொண்டாட்டி புள்ள அப்படி வாழலை. அவன் உலகத்தை விட்டு கடந்து வாழ்ந்தான். நம்மளால வாழ முடியுமா? அதனால அவங்கள பற்றிலாம் பேசக்கூடாது, நம்ம வாழ்க்கையை பற்றி பேசுங்க. சித்தர்களை பற்றி பேசுகிற தகுதி நமக்கு இல்லை. நம்ம அது மாதிரி வாழவும் முடியாது. நம்ம எப்படி வாழணும் அதை பேசு. சித்தரை பற்றி பேசுகிற தகுதி உனக்கு கல்யாணம் காட்சி பண்ணிக்காம புள்ளைக்குட்டி பெற்றுக்காம உன் பொண்டாட்டி புள்ளைக்குட்டி கொண்டுட்டு வந்துரு, சித்தரை பற்றி பேசு. முடியுமா உன்னால? முடியாது. அப்புறம் ஏன் பேசுறதை பற்றி?
இல்லை, அவங்க காட்டிய வழி வந்து நம்ம போகிறதுக்கு இல்லைங்க ஐயா.
போக முடியாதுப்பா உன்னால
அதை நம்ம வரக்கூடிய இன்னல்லேருந்து அந்த அந்த உபதேசத்தை கேட்டு நம்ம அதை
போக முடியாது. ஏன்னா எல்லா உபதேசமும் எல்லா நன்மையும் எல்லா தீமையும் சொல்றேன். இவன் போய் வீட்டில் நேற்று என்ன செய்தான் நான் தான் செய்கிறான். அப்புறம் அவன் எப்படி அதுலேருந்து வெளிப்பட முடியும்? இப்போ நான் சொல்கிறேன், உனக்கு துன்பம் வேணாம், நீ பட்ட கஷ்டம்லாம் போதும், வீட்டுக்கு போகாது. பொண்டாட்டி வேணா புள்ள வேணான்னு விட்டுட்டு நீ இப்படி எங்கன்னா போயிடு, நாளையிலேருந்து உனக்கு கஷ்டம் இல்லை. முடியுமா உன்னால?
செய்ததையே தானே திருப்பி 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 செய்துங்கிற. அப்புறம் எப்படி போவோம் துன்பம்? போகவே வாய்ப்பே கிடையாது. சும்மா கற்பனையில தான் நினச்சிக்கலாம்.
அதான் இப்போ பார்க்கக்கூடிய இப்போ இது விஷயத்துக்கு வந்து மனசு அவ்வளோ இப்போ நம்புது. பார்க்காத விஷயங்கிறது இந்த உணர்கிற விஷயத்துக்கு போகவே மாட்டேங்குது.
போகாது. தோற்றம் தானே அடையாளம் அதுக்கு. அதனால அந்த தோற்றத்தில் தான் அது வாழும். தோற்றம் மற்ற பொருள்கிட்ட போகாது, போகவும் தெரியாது, சொன்னாலும் போகாது. ஏன்னா ஆசை இதை மறைச்சிடும், பாசம் மறைச்சிடும், காமம் மறைச்சிடும். இந்த மூணு ஆசை, பாசம், காமம், இது மூணு இருக்கிற வரைக்கும் கடவுளுக்கும் மனுஷனுக்கும் சம்பந்தம் கிடையாது. சொல்லு.
அப்போ கடவுள் தன்மை அடைஞ்சவங்களும் திருப்பி அந்த உருவத்தில் வந்து தான் நமக்கு எல்லாமே வழிகாட்டுறாங்க.
ஒரு வழியும் எந்த யாரும் வந்ததா தெரியல எனக்கு. யாருன்னா வந்திருந்தா சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லை, இப்போ மகான்கள் எல்லாமே இறைவனுடைய பாதின்னு சொல்லிட்டீங்க.
மகான்கள் வேறப்பா, மகான்கள் பேசுகிற தகுதி நமக்கு இல்லைன்ற. ஒவ்வொரு மகானும் எல்லா விஷயத்தையும் இந்த மனிதன் எப்படி வாழணும்னு சொல்லியிருக்கிறான். எந்த மனுஷனால வாழ முடியும்? அவன் சொல்றான், பெண்டாட்டி பெருவிலங்கு பிள்ளை ஒரு சுல்லாணி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவனும். சரி, பொண்டாட்டி பெருவிலங்குன்னாரு, புள்ள ஒரு சுல்லனார், ஏய் ரெண்டு பேரும் வானா போங்கன்னு சொல்லிடுவியா? மகான்கள் தான் சொல்லிக்கிறான். சொல்ல முடியாது. ஏன்னா செலந்தி வலை இருக்குது தெரியுமா? செலந்தி வலை, செலந்தி பூச்சிக்குது இல்லை, அதனுடைய வலையை யாரும் கட்ட முடியாது, அதுவே தான் கட்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதிலேயே சிக்கிக்குன்னு செத்து போகும். மனுஷன் என்ன பண்றான், இந்த குடும்பம்ன்ற ஒரு வலையை பின்னிட்டு அதுலேயே மாட்டின்னு செத்து போயிடுவான். அதனால அதுலேருந்து வெளியே வர முடியாது அவனால.
அப்போ நினப்பில் மட்டுமே இருக்க முடியும்.
நினைப்பில் வாழலாம். நான் கடவுள் கூட இருக்கிறேன், என் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறேன், உதப்பட்டு இருந்தா கூட வெளியே வந்து சொல்ல முடியாது இல்லை, ஏன்னா மீசெல்லாம் வச்சுங்கிறமே. அதனால சந்தோஷமா இருக்கிறேன், என் பிள்ளைங்கெல்லாம் தங்கமான பிள்ளைங்க, வீட்டில் பூந்து ஒதிப்பாங்க. ஆனால் வெளியே வந்து சொல்ல முடியாது, நான் வெக்கமாக இருக்குமே. அதனால சொல்லுவேன், தங்கமான பிள்ளைங்கப்பா, என் பேச்சே தட்டாதுன்னு சொல்லிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், கற்பனைக்கு நல்லா இருக்கும், நிஜத்துக்கு வராது.
இப்போ நிஜத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே கிடையாது சாமி. கட்டையோட கைலாசம் தான். நான் உண்மையை சொல்கிறேன், நீ எடுத்துக்கினா எடுத்துக்கோ, எடுத்துக்கலன்னா போ. தப்பிக்கவே முடியாது இனி.
அப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் இந்த காற்றை நம்ம உள்ளே அடக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் துன்பத்துலேருந்து விலகி நிற்க முடியும், வேறு வழி கிடையாது. அந்த ஒரு
துன்பத்திலேருந்து நீ விலகி நின்னா கூட நீ பெத்தது உன்னை விலக விடாத, வலிசின் பையில வச்சுக்கோ. நீ விலகிடலாம், நம்மளால இது தாங்க முடியல அப்படின்னு தான் நீ நினைப்ப. குழந்தைங்க என்ன தப்பு பண்ணா
அப்போதைக்கே அது பயம் பண்ணணும்.
ஆஹா சூடு வைப்பாங்க. சூடு வைக்க போறேன்னா குழந்தை ஓடும். ஆனா அம்மா என்ன பண்ணுவாங்க, ஓடின குழந்தை ஓடி போச்சு பயந்துக்குன்னு சூடு வைக்கவா நான் ஓட மாட்டாங்க, வலிச்சின்னு வந்து வச்சு ரெண்டு சூடு வலிப்பாங்க. அது மாதிரி உன்னை பெத்த பிள்ளைங்க உன்னை நீ வானான்னு போனான்னு உன்னை வலிச்சின்னு அதில் சூடு வைப்பாங்க. அப்ப நீ எங்கிருந்து தப்பிக்கிறது?
அப்போ இயற்கை வந்து எது அது எல்லாம் அவன் செயல்.
இயற்கையெல்லாம் கிடையாது. இங்கே இயற்கைக்கே வேலை கிடையாது. நீ உனக்கு தான் வேலை.
பிறந்துட்டு நம்ம பந்தபாசத்தில் மாட்டி
நீ வளர்ப்பு எப்படி வளர்க்கணும்னு வளர்க்கவே இல்லையே. நம்ம தான் பிள்ளைங்களை அப்படி வளர்க்குறதே இல்லையே. பிள்ளைங்களை வந்து ஏய் உட்கார் போ, உனக்கு என்ன வேணும், சோறு வேணும், துண்ணியா போ, தூக்கி மடியில எல்லாம் வச்சுக்கிறேன். அப்போ வெனியை நானே எல்லாம் வளர்த்துக்கின்னு இருக்கிறேன். அதுக்கு என்ன செய்யணும்? அது எத்தனை வீடியோவில் சொல்றேன், அதை கடமையை செய்யுங்க, விழுந்துடாதீங்க பாசத்தில், திருப்பி தப்பிச்சு வெளியே வர முடியாதுன்னுட்டு. போய் விழுந்துட்டு பிறகு வரலையே வரலையே நான் என்ன பண்றது? வர முடியாது. இனிமேல் அவளையே போக வேண்டாம், மூழ்கி போக வேண்டியதுதான்.
இப்போ கடமைங்கிறதெல்லாம் ஒன்றும்
ஒன்னே நடக்காது. என்ன?
அது சரியா.
என்கிட்ட பார்த்து என்ன கேட்குறாங்கன்னா, கறி சாப்பிடாம இருக்க நான் ஒத்துக்கிறேன், ஆனா கறி சாப்பிடக்கூடாதுதான் நீ சொல்றீல்ல, ஆனா காய்கறி விளையுது, மண்ணில் தான் விளையுது, அதுவும் மறுபடியும் விளையுது, அதை புடுங்கி நீ கீரை சாப்பிட்றீல்ல, அப்ப அதெல்லாம் சாப்பிட்ற, இப்ப இது மட்டும் நீ சாப்பிட மாட்டேன்னு சொல்றேன்னு என்னை பார்த்து கேள்வி கேட்குறாங்கண்ணா.
ம். ஆமாம். ம்.
அதுக்கு நான் சொல்லிட்டு வந்தேன், நான் சென்னை போறேன், நான் குருவை பார்க்க தான் போறேன், உங்களுக்கு கேட்டு வந்து நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
நியாயமான கேள்வி தான் சாமி. உலகத்தில் படைச்சது எல்லா உள்ளேயும் உயிர்னு ஒன்று இருக்குது. உயிர்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் அது வளர போகிறதே இல்லை. ஒரு விதையாக போட்டது அது மரமாவோ செடியாவோ கொடியாவோ ஆகுதுன்னா என்ன அர்த்தம்? அதுக்குள்ளேயும் உயிரோட தன்மை இருக்கிறதுனால தான் அது வளருது. அப்போது ஆடு மாடு கோழி பன்னின்னு அதை வெட்டி சாப்பிட்டா மட்டும்தான் நமக்கு பாவமா? அப்போ இதுலேயும் உயிர் இருக்குது, இதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு பாவம் இல்லையா? நல்லா அருமையான கேள்வி தான். நல்ல கேள்வி தானே சாமி.
எனக்கு டெய்லி அவங்க கேட்குற கேள்வினா
இப்போ ஒரு கோழியை வெட்டுறோம், அது துடிக்குது. அது துடிக்கும் போது நாம் சந்தோஷமா இருப்போமா இல்லை வருத்தப்படுவோமா?
கஷ்டம் தானே படுவோம்,
கஷ்டப்படுவோம். ஒரு முருங்கை மரத்துலேருந்து ஒரு முருங்காவை அறுக்கிறோம். அது அறுத்ததுனால நான் அழுவுனா சிரிப்பேனா? ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஒன்றும் பண்ணுவோம்
ஏன் பண்ணல? அங்கேருந்து ஏதோ ஒன்று பறிச்சிட்டேன். அப்போ அந்த முருங்காவுக்கு உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அங்கே உயிர் போனால் துடிச்சது, இங்கே உயிர் போனால் ஏன் துடிக்கலை? ஒரு ரோஜா செடியிலேருந்து ஒரு ரோஜாவை நான் பறிக்கிறேன். அப்போ அதனால அர்த்தம் அந்த உயிர்லேருந்து நான் பறித்து எடுத்துட்டேன். நான் வருத்தப்பட்டேனா சந்தோஷப்பட்டேனா?
இல்லை.
ரோஜாவை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் பறிச்சதுக்கான எந்த வேதனையும் எனக்குள்ளே இல்லை. அப்போது பாவமும் புண்ணியமும் எங்கே இருக்குது அப்படின்னா சாப்பிட்றதுல இல்லை. ஒரு உயிர் துடிச்சதுன்னா அது எதுவாக இருந்தாலும் பாவம் உன்னை வந்து தொத்திக்கும். ஒரு முருங்கை மரத்தை வெட்டிட்டேன், திரும்ப அது முளைச்சி வரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வெட்டினா கூட அதுலேருந்து உயிர் போகலை.
ஆனால் ஒரு ஆட்டு தலையை வெட்டிட்டேன், திருப்பி முளைக்குமா? அப்போ உயிர் போயிடுச்சு.
முளைக்காது. ம்.
அப்போ உயிர் போகிறதுனால ஒன்று துடிக்குது, அந்த துடிப்பு இருக்கிறதுனால எனக்கு பாவமும் புண்ணியமும் வருது.
ம்.
அப்போ பாவம்னு எங்கே எதை சொல்கிறோம்? நான் ஒரு உயிரை கொன்னால் அது துடிச்சதுன்னா அங்கேருந்து எனக்கு பாவம் வந்துடும்.
அது பாவம்.
நான் ஒரு செடியிலேருந்து ஒன்றை பறித்து அதுக்கு எந்த சூடு சொரணையுமே இல்லை, அது எப்பவும் போல் திரும்பவும் பூ பூக்கும் காய் காய்க்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது உயிர் போகலை. உயிர் பலி எங்கே நடக்குதோ அது மட்டுமே பாவம். உயிர் பலி எங்கே இல்லையோ அது எதையை சாப்பிட்டாலும் உனக்கு பாவம் வந்து சேராது.
ம்.
நீ ஒரு முருங்கை அறுத்தாலும் திரும்பி முருங்கை காய்க்கும், ஒரு கீரை அறுத்தாலும் திரும்ப காய்க்கும். சரிங்களா? அப்போ என்ன அர்த்தம்? உயிர் அங்கே போகலை. அப்போ என்ன அர்த்தம்? உயிர் கொலை நடந்தால் மட்டுமே பாவம். உயிர் கொலை எங்கே நடக்கலையோ அதை எதை சாப்பிட்டாலும் நமக்கு பாவம்ன்றது இல்லைம்மா.
ஓகேங்க. இந்த அமைதியா இருக்கிறதுன்னு இருக்கு இல்லைங்கண்ணா, எல்லா நேரத்துலயும் அமைதியாலாம் இருக்க முடியல. இப்ப காலைல தூங்கி 2 மணிக்கு எந்திரிச்சோம்னா, ஒரு 7, 8, 9 மணி வரையும் மனம் வந்து நமக்குள்ள அடங்கிதான் இருக்கு. அந்த 9 மணிக்கு மேல வெளி உலகத்தை பார்க்கணுமா? அந்த வெளி உலகத்தை பார்க்கும்போது அந்த மனங்கிறதே அமைதியா இல்ல.
ம்
அவங்கள்ட்ட பேசலாமா? இப்படியே போயிருதா? அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் வருது. காலையில இருந்து அமைதியா தானே இருந்தேன், இந்த நிமிஷத்துல மட்டும் நீ அமைதியா இருக்க மாட்டேன்னு எனக்குள்ளேயே ஒரு கேள்வி வருதுங்கண்ணா. அப்ப எல்லா டைமுமே அமைதியா இருக்கணும்னா என்னண்ணா பண்றது?
ரொம்ப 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 கஷ்டமா. எல்லா டைம்ல அமைதியாகணும்னா நாம் என்ன பண்ணணும்னா நேராக ஒரு காட்டுக்கு போயிடணும். யாரும் இல்லாத இடத்துல ஒரு வீடை கட்டிக்கணும், உள்ள ஒரு குடிசை கட்டிக்கணும். அங்கெல்லாம் போய் உக்காந்துட்டோம்னா யார் தொந்தரவும் இருக்காது. ஆனால் அப்படி இருக்க முடியாதா?
இருக்க முடியலைங்கண்ணா.
முடியாது. வீட்டுக்கே வந்தாலும் பிள்ளைங்க இருக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே போனால் உலகம் இருக்குது. அப்போது குடும்பத்துக்கும் உலகத்துக்கும் நடுவில் நான் வாழக்கூடிய நம்மளால் அமைதியாக இருக்கிறதுன்றது ரொம்ப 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 கஷ்டம். ஆனால் அமைதியாக இருக்க உங்களால் முடிஞ்சதுன்னா உங்களை விட பாக்கியசாலி உலகத்தில் யாரும் கிடையாது.
கஷ்டம். ம்.
அந்த அமைதி இல்லாதனால தான் அமைதியை தேடி ஒவ்வொருத்தரும் ஓடிக்கினே இருக்கிறாங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு ஒன்று இல்லை, இன்னொருத்தருக்கு வேற ஒன்று இல்லை. குடும்பமே இருந்தாலும் அமைதியை தேடி ஏன் ஓடணும்? பொண்டாட்டி இருக்குது, புள்ள இருக்குது, வீடு இருக்குது, வாசல் இருக்குது. ஆனால் ஏன்பா போகிறேன்னா அமைதியாக இல்லைப்பா.
அமைதி.
அப்போ யாருக்குமே அமைதி இல்லாமல் இருக்கிறது தான் இந்த உலகத்தோட நியதி. ஆனால் அதை நம்ம வெளியே தேடி ஓடணும்னா முடிவே கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல உக்காந்துக்கின்னு என்னோட அமைதி கெடுறதுக்கும் நான் அமைதியை தேடி ஓடுறதுக்கும் காரணமான என் மனசை என் கண்ட்ரோலில் வச்சுக்கினேன்னு சொன்னால் அந்த நொடியிலேருந்து நான் எங்கேயும் ஓட வேண்டியது இல்லை. அமைதி தானாக வந்துடும். யார் கூட இருந்தாலும்.
ம்.
உலகன்றது தண்ணி மாதிரி, அந்த தண்ணி எதை போய் சேர்ந்தாலும் அது கூட போய் சேர்ந்துடும். ஆனால் தாமரை இலையை நான் மாறினேன்னா தண்ணியோடு நான் இருந்தாலும் அந்த தண்ணியோட எந்த அறிகுறியும் என்கிட்ட ஒட்டவே ஒட்டாது. அந்த மாதிரி தாமரை இலை மாதிரி என் வாழ்நாளில் நான் மாறிட்டேன், என் மனம் மாறிச்சுன்னு சொன்னால் இந்த உலகத்தோடு நான் வாழ்ந்தால் கூட அதோட பலம் பலவீனம் எதையும் என்னை தாக்காது.
அதுக்காக மட்டும்தான் இங்கே பாடம் கொடுக்குறாங்க. இதை சாதாரணமாக எல்லாரும் அனுபவிக்க முடியுமானா எல்லாராலையும் அனுபவிக்க முடியாது. அது யாரால அனுபவிக்க முடியும்னா ஒரு பைத்தியக்காரனால தான் அதை அனுபவிக்க முடியும். ஒரு பைத்தியக்காரனால இந்த உலகத்துலேருந்து எந்த துன்பமும் அவனுக்கு இல்லை, எந்த இன்பமும் அவனுக்கு இல்லை. ஆனால் நம்மளால் அந்த மாதிரி ஆக முடியுமா? ஆக முடியாது. ஆனால் அந்த மனநிலையை எனக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். யாரால கொடுக்க முடியும்? ஒரு குருவால், ஒரு கலையால் அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அப்போது நான் இந்த உலகத்தோடு வாழ்ந்தால் கூட இந்த உலகம் பண்ணக்கூடிய எதுவும் என்னை தாக்காம என்னை தற்காத்துக்கணும். அதுக்காக தான் பாடமா. இந்த பாடத்தை நீங்கள் சீராக செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மனம் அலைப்பாயாமல் உங்களுக்குள்ளே நீங்கள் இருப்பீங்க. வேற எதனாலையும் அதை கொடுக்கவே முடியாதும்மா.
அதாங்கண்ணா, நான் வந்து இப்ப 2 வருஷத்துக்கு 2 வருஷம் ஆகுது இங்க நான் வந்து.
ம்
எல்லாரும் உபதேசம் வாங்கி அவங்கவுங்க பாடம் பண்ணும் போதெல்லாம் நான் 4 மனுஷி மாதிரி கடந்து தான் போயிருக்கேன். எனக்கு அதை பத்தி பெருசா தெரியாது.
ம் ம் ம்
அப்பெல்லாம் நினைச்சிருக்கேன், நம்மளாம் இங்க வரவா போறோம், நம்ம எதுவும் பண்ணவா போறோம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். ஆனா அந்த அனுபவங்கிறது என்னை எந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்குன்னா, இந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்கு. நான் 10 பேத்துக்கு பின்னாடி உட்காந்து பேசினவ இன்னைக்கு நான் முன்னாடி உட்காந்து நான் பேசுறேன்னா, இதெல்லாம் நான் கேட்கிறேன்னா எனக்கே ஆச்சரியமா இருக்குது, நான் தானா அப்படின்னு இருக்கு. தூங்கிடுவேன், அம்மா அப்பாவோட வருவேன், அவங்க தான் கூட்டிட்டு வருவாங்க, கூட்டிட்டு வருவாங்க, கூட்டிட்டு போவாங்க, அது மட்டும் தான் தெரியும் எனக்கு, வேற எதுவுமே தெரியாது.
ஒரு வாரமாக போய்
உட்கார வைப்பாங்க, தூங்கிடுவேன், தூக்கம் வந்துடும். ஆனா இப்ப நீங்க பேசுறதெல்லாம் கேட்கும் போது கண்ணு கலங்குது. அப்ப எனக்குள்ள நான் உணர்றேன், இப்ப இதுதான் உண்மை, இதுதான் மெய்ங்கிறத நான் உணர்றேன். இப்ப இந்த இடத்துல நான் உட்காந்து பேசுறேன்னா எனக்கு பெருமையா தானே இருக்கு, அந்த மீனாவா இந்த மீனாவாங்கிற மாதிரி இருக்கு எனக்கு. ஆனா அவங்க சொல்லி தரல, நீ வான்னு என்னை கூப்பிடல. அப்பா கூட நேத்து கூட சொன்னார், நீ உபதேசம் வாங்காத அப்படின்னு கூட சொன்னார். நீ எனக்கு முடிவெடுக்காதப்பா, இது என் வாழ்க்கை, நான் முடிவெடுத்துக்கிறேன். அப்ப நானா என்னோட புடிவாத்துல தான் நான் வாங்கினேன். அதே மாதிரி எவ்வளவோ மாறி இருக்கேன் நான். நான் நினைச்சு சந்தோஷம் தான் படுறேன். இந்த பாதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மேலும் மேலும் உங்களை மாதிரியே நான் வரணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக உங்களை நினச்சி எங்களுக்கு சந்தோஷம். இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் சுய நினைவோட தன்னோட சொந்த காலில் நிற்கணும். என்னோட வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்துக்கும் நான் மட்டுமே பொறுப்பு. அப்போ முடிவெடுக்க வேண்டியது யாரு? நாம தானே. யாரோ ஒருத்தர் முடிவெடுத்துட்டு அதுக்கான பலனை மட்டும் நான் அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக வேதனையாக தான் இருக்கும். ஆனால் என்னோட வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய எல்லாத்தையும் நான் முடிவு பண்ணி எடுத்தேன்னா எதுவாக இருந்தாலும் என்னால் ஏற்றுக்க முடியும், ஜீர்ணிக்க முடியும். சரிங்களா? ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னா, முடிவெடுக்கிற அளவுக்கு நமக்கு பக்குவம் இருந்துச்சுன்னா எங்கே போனாலும் தப்பிச்சுப்போம். முடிவெடுக்கிற பக்குவம் இல்லாமல் நான் பாட்டு முரட்டுத்தனமாக முடிவெடுத்தேன்னா நானும் பாதிப்பேன், என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் பாதிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்போது முதல்ல அந்த பக்குவம் வர வரைக்கும் முடிவெடுக்கிறத கொஞ்சம் தள்ளி போடணும். பக்குவம் வந்ததுக்கப்புறம் தைரியமாக களத்தில் இறங்கி தைரியமாக முடிவெடுங்க. குருநாதர் உங்கள் கூடவே இருப்பார், எந்த அச்சமும் வேண்டாம்.
அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆத்மா.
ஆத்மா வணக்கம், ஆத்மா.